ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு பழனி மலை போகிறதுக்காக கிளம்பியாச்சு. கொடுமடி தீர்த்தத்துக்கு போயிட்டு ஈவினிங் போல் தான் வந்தோம். வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நைட் போல் வந்து பழனி மலை கிளம்பியாச்சு. நைட் வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கலசத்துக்கு மல்லிகைப்பூவெல்லாம் வந்து சுற்றிட்டு காளியம்மன் கோவிலையும் போய் சாமி கும்பிட்டாச்சு. தப்பட்டை அடிக்கிறவங்க முன்னாடி அடிச்சுட்டே போனாங்க அப்படின்னா பின்னாடி வந்துட்டு காவடி போகணும். இடையில வந்துட்டு சாமி வர்றவங்களுக்கெல்லாம் வரும். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு நிறைய சாமி வரும், கணக்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து பெருசாக அந்த அளவுக்கு கிடையாது. இப்படியே வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லாம் அப்படி ஃபர்ஸ்ட்லாம் இப்படின்னு பேசிக்க தான் முடியும். இனி எல்லாம் அது நடைமுறைக்கு வர்றது ரொம்பவே கஷ்டம். ஓகேங்க, இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டெம்போவில் ஏறி பழனிமலை வந்தாச்சு. வந்ததும் ஒரு கிரி சுற்றி கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நான் வந்து காவடி கூட பழனிமலை வர்றது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் வந்துட்டு நம்ம நினச்சப்போலாம் வந்து மலைக்கு போகிறோம், அது வந்து வேற. பங்குனி மாதத்தில் காவடிக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து வந்தேன். வந்தப்போ சரியான கூட்டம். அப்போல்லாம் வந்து கலசத்தெல்லாம் கீழே போட்டு கூட வந்தவங்கெல்லாம் வந்து கூட்டத்தில் நிறைய பேர் வந்து சிக்கிட்டோம். அப்போ கலசமெல்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு. அப்போ வந்து இனி இந்த மலைக்கு வந்துட்டு பங்குனி மாதம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஏன்னோ அவ்வளோ கூட்டத்தில் போட்டு நெருக்கி ஒரு பயத்தை வந்து உருவாக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த பயம் வந்து எனக்கு இன்றைக்கி மனசில் இருந்துகிட்டே இருந்தது. பக்கத்தில் எல்லாத்துட்டும் சொல்லிகிட்டே இருந்தேன், ரொம்ப பயமாக இருக்குது, நல்லா நெருக்கிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த டைமு கிரி சுற்றி ஒரு ஒன்றரை ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டு முன்னாடி வந்து ஃப்ரண்டில் உட்காந்துட்டோம். கேட் வந்து ஓப்பன் பண்ணினது ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா கடை கடகடன்னு வந்து மேலே ஓடியாந்துட்டோம். எந்த இடத்துலையுமே வந்து நிற்கலை, ஸ்பீடாக வந்து மேலே வந்தாச்சு. ஒரு மூணே காலுக்கெல்லாம் மேலே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கலசம் வந்து அவுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட்லாம் பழனி மலைக்கு வர்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்து கிளம்பி வந்துடுவோம். ரெண்டு டெம்போவில் பால் கறந்துட்டு வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு காலையில் ஒரு டெம்போ வரும். நைட்டே மண்டபத்துக்கு வந்துட்டு ஒரே அரட்டையாக தான் இருக்கும். அங்கேயும் இங்கேயும் கரகாட்டம் அந்த மாதிரிலாம் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. கோமாளியெல்லாம் வரும். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு விடிய காலையில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு திரும்ப குளிச்சுட்டு எல்லாருமே வந்து கிளம்பி கலசம் எடுத்து ஒரு கிரி சுற்றி வருவோம். கிரி சுற்றி வரும்போது வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையானது பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வந்து டான்ஸ் ஆடிட்டே கிரி சுற்றி வருவோம். அதுக்கப்புறம் மலை மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் சாமியை பார்த்துட்டு கீழே வர்றதுக்கு. கீழே வந்ததுக்கப்புறமா மூணு பொருள் பத்து ரூபாய்க்கு விற்பாங்க, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு வந்து பஞ்சாமிரதமெல்லாம் வந்து கரைச்சி அதுக்கப்புறம் அதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். ஃபர்ஸ்ட்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய வருவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் வந்து யாரும் வர்றதில்ல. ஓகேங்க, அடுத்து வந்துட்டு கலசம்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே க்யூவில் நின்று போக ஆரம்பிச்சிட்டோம். அடைச்சி அடைச்சி விட்டாங்க. ஆனால் வந்து பரவாயில்ல, குயிக்காக வந்து போய் சாமியை பார்த்துட்டோம். இன்றைக்கி தான் வந்து முருகரை ரொம்ப பக்கத்தில் பார்த்தேன். ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக அவ்வளோ சூப்பராக இருந்தார். காசு கட்டணும் அப்படின்னாலும் முன்னாடி போய் நின்று பார்க்கலாம். ஆனால் நமக்கு அமைஞ்சு பார்க்கறது வந்துட்டு ஒரு தனி ஹாப்பி. சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்ததுக்கப்புறமா எல்லாரும் வாங்க வேண்டியதை வாங்கிட்டு டெம்போல ஏறி கிளம்பியாச்சு. எல்லாத்துக்கும் சரியான தூக்கம்.